Hello viewers, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த vacuum cleaner எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி. ஸோ அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தரலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில், அப்புறம் இந்த மாதிரி ஒரு டிசி மோட்டார் வித் இந்த ஃபேனோட, அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேட்ரி. உங்கள்கிட்ட இந்த பேட்ரி இல்லைன்னா நீங்கள் HW battery எடுத்துக்கோங்க, நான் இது எடுத்துக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு கொசு வலை, அப்புறம் ஒட்டுறதுக்கு டேப், அப்புறம் அந்த மாதிரி ஒரு பைப், ஒரு சுவிட்சு, அப்புறம் ரெண்டு ஐஸ் குச்சி, கடைசியாக கட் பண்ணுறதுக்கு கத்திரி. அவ்வளோதான். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன். வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்க ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு இந்த வாட்டர் பாட்டிலை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு இதுலேருந்து இது வரைக்கும் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் வாட்டர் பாட்டிலை கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ டிசி மோட்டர் எடுத்துக்கிறேன். டிசி மோட்டரில் இந்த ரெண்டு ஐஸ் குச்சியும் இந்த சைடு ஒன்று, அதேமாதிரி இந்த சைடு ஒன்று வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், ஐஸ் குச்சியை இந்த மோட்டரில் வச்சு ஒட்டிட்டேன். இப்போ இந்த மோட்ரு இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி உள்ளே வச்சு ஒட்டணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மோட்டரோட வயரை வெளியே எடுக்க இதில் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நான் வந்து சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி ஓட்ட போடுறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி ஓட்ட போட்டுக்கோங்க. பாருங்கள், ஹோல்ஸ் போட்டுட்டேன். இப்போ இந்த மோட்டரை இதில் வச்சு ஒட்டிக்கிறேன். இப்போ உள்ளே வச்சு எந்த அளவுக்கு ஒட்டணும்ன்ட்டு அளவு பார்த்துக்கிறேன். இப்போ அந்த நீளமாக இருக்க ஐஸ் குச்சியை கட் பண்ணிடுறேன். இப்போ இதை உள்ளே வச்சு ஒட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் பாட்டில் ஹோல்ஸ் வழியாக அந்த வயரை வெளியே எடுத்துக்கிறேன். பாருங்கள், வயர் வெளியே வந்துடுச்சு. இப்போ இதை உள்ளே வச்சு ஒட்டிக்கிறேன்.
பாருங்கள், இந்த ஃபேனை உள்ளே வச்சு ஒட்டிட்டேன் இந்த மோட்டரோட. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு மேலே இந்த கொசு வலையை ஒட்டிக்கிறேன். பட் இதோட ஹோல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் நான் இதை டபுளாக யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த வாட்டர் பாட்டிலு இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். நான் வந்து டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன், வாட்டர் டேப்பு. ஸோ நீங்களும் அதே மாதிரி ஒட்டிக்கோங்க.
Can you give me what I need? Just give me what I want, baby. Can you give me what I need? Just give me what I want. Just give me what I want. Give me what I'm looking for.
பாருங்கள், ஒட்டிட்டேன். டேப் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இதோட மூடியை கழட்டிக்கிறேன். இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை கழட்டிட்டு மூடியில் இந்த இடத்துல ஓட்டை போட்டு இந்த பைப்பை இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த வாட்டர் பாட்டில் மூடியில் ஹோல்ஸ் போட்டேன். இப்போ அந்த பைப்பை இதில் வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், ஒட்டிட்டேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இந்த வாட்டர் பாட்டிலில் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இந்த வாட்டர் பாட்டிலில் போட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த இடத்துல பின்னாடியெல்லாம் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நான் சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போடுறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஹோல்ஸ் போட்டேன். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ ஹோல்ஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி நான் ஒரு கார்ட்போர்டில் கைப்பிடி செஞ்சு வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளோட vacuum cleaner ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பேட்ரி லைனை இந்த மோட்டருக்கு கொடுத்தா அவ்வளோதான். ஸோ நான் இப்போ இந்த பேட்ரி இதில் ஒட்டிட்டு இதுக்கு லைன் கொடுத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். பாருங்கள், பேட்ரி ஒட்டிட்டேன். ஸோ இது ஆடுற மாதிரி இருந்தால் நீங்கள் டேப் வச்சு ஒட்டிக்கோங்க. நான் அப்படியே விட்டுறேன். அவ்வளோதான். இப்போ லைன் கொடுத்தா நம்மளோட vacuum cleaner ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம மொத்தமாக லைன் கொடுத்துக்கிறேன். நான் சுவிட்ச் எதுவும் யூஸ் பண்ணல. நீங்கள் வேணால் உங்களுக்கு சுவிட்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட vacuum cleaner ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒர்க் பண்ணுதா இல்லைன்னு வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். இந்த இடத்துல பாருங்கள், நிறைய பேப்பரை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த vacuum cleaner க்ளீன் பண்ணுதா இல்லையான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த vacuum cleaner உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.